Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆர்டிக்கல் ஒன்று படித்தேன் ஒரு வெப்சைட்டில். ஸோ ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்தது. சமீபத்தில் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னாக்கா சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய அந்த பதவியேற்பு விழாவில் ரஜினி சார் கலந்துக்கிட்டாரு. அங்கே வந்து மோடி அவர்கள் வந்து ரஜினி சார் வந்து தேடி போய் பேசினார். ரஜினி எங்கன்னு அப்படின்னு கேட்டு மெனக்கட்டு போயிட்டு ரஜினி சார் கிட்ட நின்று பேசிட்டு வந்தார். கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது செகண்டுக்கு மேலே நின்று பேசிட்டு வந்தார். நம்ம அதை பார்த்துருந்தோம். அதற்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி டெல்லியில நடந்த சம்பவம். சண்டே அன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா பதவியேற்றிருந்தாரு. அந்த சம்பவத்தின் அடிப்படையில தான் ரஜினி சார் வந்து ஹைதராபாத்ல, அதாவது சாரி ஆந்திரால வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பதவியேற்பு விழால வந்து மோடி அவர்கள் ரஜினி சார் தேர்ந்ததா சொல்றாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, மோடி அவர்களுடைய பதவியேற்பு விழால ரஜினி சார் கலந்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பும் போது ரஜினி சார் ஏத்திட்டு வந்த கார் பார்த்தீங்கன்னாக்கா அந்த விழா மேடையிலேருந்து கிளம்ப ஆரம்பிச்ச ஒரு சில நிமிஷங்கள்ல வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ மக்காறு பண்ணி நின்றுடுச்சு போல இருக்கு. ஸோ ரஜினி சார் டெல்லியில இருக்கக்கூடிய அந்த மெயின் ரோட்ல பார்த்தீங்கன்னாக்கா ஸோ எந்த ஒரு உதவியுமே இல்லாமல் ஸோ அந்த காரில் ஏதோ பிரச்சனை இருக்கு. ஸோ கார் டிரைவர் இறங்கி அந்த கார் என்னன்னு சொல்லிட்டு சரி செஞ்சு நிற்கும்போது ரஜினி சார் அங்கே நின்றுட்டு இருக்காரு. அந்த வழியா பின்னாடி வந்த கவர்னர் அவர்கள், அதாவது நம்ம தமிழகத்தை சேர்ந்த நபர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பத்தினாக்கா கவர்னரா இருக்கார் இல்லையா? ஸோ அவர் அந்த பக்கமா வரும்போது ரஜினி சார் நிக்கிறத பார்த்துட்டு இறங்கி வந்து என்னன்னு சொல்லி கேட்டுட்டு இந்த மாதிரி பிரச்சனைன்னு தெரிஞ்சோன்னு ரஜினி சாரை தன்னுடைய வண்டியில, அதாவது கவர்னர் செல்லக்கூடிய அந்த வண்டியில ரஜினி சாரை அழைத்துன்னு போயிட்டு ஏர்போர்ட்ல இறக்கி விட்டுட்டு அவர் வந்து வழி அனுப்பி வச்சிருக்காரு. இந்த சம்பவம் அன்னைக்கு ராத்திரியே பார்த்தீங்கன்னாக்கா பாஜகல இருக்கக்கூடிய மேலிடத்துக்கு எல்லாருக்குமே அந்த தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை தெரிஞ்ச ரஜ மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் எங்கன்னு சொல்லிட்டு மெனக்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திராவில் நடக்கும் போது அந்த விழா மேடையில் ரஜினி சார் கிட்ட போயிட்டு அதை பத்தி பேசி விசாரிச்சிருக்காரு. அதைத்தான் அவர் வந்து பேசியிருக்காரு. நல்லபடியா போனீங்களா, எதுவும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கப்புறமேட்ட தான் அங்கேருந்து அவர் நகர்ந்திருக்காரு. ஸோ இதுதான் விஷயம் இது. ஸோ இந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பாஜக வட்டாரத்துலையும் சரி, அரசியல் வட்டாரத்துலையும் சரி, டெல்லி அந்த பெரிய மத்திய அரசு சம்பந்தமான இருக்கக்கூடிய அந்த நபர்கள் மத்தியிலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.